சார் வணக்கம் சார். அடுத்தபடியாக நீங்கள் பார்க்குற வண்டி டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்ட்ரு. இந்த வண்டி பாருங்க, ஒரு ஷோரூம் அவுட்லுக் வண்டி. குவாலிட்டி பாருங்க, நாலு டயருமே பிராண்ட் நியூ டயரு. ஒரு சில்வர் கலர் வண்டி sir. Leather seat cover, A C கூலிங்லாம் அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும் சார். வண்டி பியூர் ஓன் போர்டு வண்டி தான். நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே ஆஃபரில் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் கொடுக்க போகிறோம். முதல்ல வண்டி பார்த்துடலாம் பாருங்க. டயர்லாம் கட்டுப்பா, டயர் பாயிண்ட் பாருங்க, எல்லாமே பிராண்ட் நியூ டயர் தான். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் சார் ஓடி இருக்கு, தொண்ணூத்தாறாயிரம் ஓடி இருக்கு. ஓன் போர்டு வண்டி டாடா இண்டிகா, அதுவும் லேட்டஸ்ட் வண்டி, மார்க்கெட்டில் ரொம்ப ரேர் தான். கம்பெனி செட்டு இருக்கும். உள்ள பாருங்க, சின்ன ரெஸ்ட் கூட வண்டியில் இருக்காது சார். வண்டி சுத்தமான வண்டி தான். Up to date company service record தான். வண்டி நம்பர் இருக்குது, நீங்கள் வெளியில் செக் பண்ணிக்கலாம். ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் அந்த வண்டி கொடுக்க போகிறோம். டாடா இண்டிகா நம்ம வீடியோ பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. பாருங்க, இப்போதான் ஒரு வண்டி வந்தது. அதுவும் நம்ம சண்டே ஆஃபர் ப்ரைஸ்னால கஸ்டமரே பார்க்கிங் சேல் கொடுத்துருக்காரு. இந்த வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலில் கேட்குறாரு சார். நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு வெரி ஃபைனலில் கொடுக்க போகிறோம். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது சார். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. குவாலிட்டி பாருங்க, ஒரு தெளிவான வண்டி சார். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெளி மார்க்கெட்டில் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் விற்கிறாங்க சார். நம்ம அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் கொடுக்க போகிறோம். இந்த வண்டி வந்து பிக்சட் ப்ரைஸாக கொடுத்துடலாம் சார். இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. ஓன் போர்டு வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு வெரி ஃபைனலில் கொடுத்துடலாம். அவுட்லுக் பாருங்க, பேக்கில் பாருங்க, ஸ்பீக்கர் இருக்கும், சப்பு பொறி எல்லாமே இருக்கும் சார். ஏன்னா நம்ம வீடியோ பண்ணோமா சண்டே ஆஃபரில் அன்னைக்கு அன்னைக்கு வண்டி சோல்ட் அவுட் பண்ணிடுவோம். வெளி மார்க்கெட்டோட இருபது ரூபா முப்பது ரூபா கம்மியாக தான் சார் எப்பவுமே வண்டி கொடுப்போம். எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கு பாருங்க. எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்கும் சார் வண்டியில். இந்த குரோம் ஐட்டம், வீல் கப்பு, உள்ள ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே ஏ டு செட் இருக்கும் சார். இந்த வண்டி எடுத்து நீங்கள் ஒரு ரூபாய் செலவு பண்ண வேணாம். இந்த வண்டிக்கு டீசல் டேங்க் நாங்களே ஃபியூல் ஃபுல் பண்ணி கொடுத்துட்றோம். சண்டே ஆஃபர் ப்ரைஸில் மட்டும்தான் அது பண்ண முடியும் சார். டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்து இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு டாடா இண்டிகா அபிகார்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். நம்ம ஷாப் வீடியோவில் இந்த வண்டி போட்டிருக்க மாட்டோம். ஏன்னா வண்டி இப்போ தான் சார் வந்தது. கரெக்டாக வண்டி வந்து பத்து நிமிஷம் தான் ஆகுது. உடனே வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். அவுட்லுக் எல்லாம் தெளிவாக இருக்கும் சார். இந்த வண்டி வந்து டிடிஐ இன்ஜின் தான் சார், சிஆர் ஃபோர் கிடையாது. டிடிஐ இன்ஜின் தான். ஆயில் புகை எதுவுமே அடிக்காது. புது பேட்டரி போட்டிருக்காங்க சார். அஞ்சு வருஷம் வேரண்டி. அமரான் பேட்டரி போட்டிருக்காங்க. லேட்டஸ்ட் வண்டி தான் சார். டிஎன் டுவெண்ட்டி டூ மீனம்பாக்கத்தில் ரிஜிஸ்டர் வண்டி. பார்க் லேம்பு எல்லாமே போட்டு ஒரு அருமையான வண்டி. லாங்கில் நம்பி நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு ஐநூறு அறுநூறு கிலோமீட்டர் லாங்கில் எடுத்துகிட்டு போகலாம் சார். ஏன்னா வண்டி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் லாங்கில் இருந்து தான் வந்திருக்கு. இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. சண்டே ஆஃபரில் பெஸ்ட்டாக பண்ணி தரோம் சார். நன்றி, வணக்கம்.